போவாங்க, ஒருத்தர் வரல. இந்த தாசில்தார் எங்க போனாரு? இந்த கலெக்டர் எங்க போனாரு? மக்கள் பூரா இப்படி மறுவுதுல வந்தானா?
முன்னாடி வாழை கணிக்கானுவ, வாழை கணிச்சு வெட்டதுக்கு வரானு. அந்த பையன் பீர் பாட்டில வச்சு அந்த பையன் மண்டையில அடிக்கும் போது கூட நாங்க அங்கனதான் நிக்கோம். அருவாளை காமிச்சிட்டு எங்க முன்னாடி காமிக்கானுவ. அப்ப வந்து பயம் இல்ல, இந்த ஊர்ல வந்து பண்ணா என்ன செய்வானுவ அப்படின்ட்டு ஒரு பயம் இல்ல.
வாகனம் வேகமாக சென்ற வாகனத்தை கண்டித்த நிலையில அவனை வீடு புகுந்து 10 பேர் கொண்ட கும்பல் தாக்கி இருக்கிறார்கள். இதுல அவருக்கு மீது கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அவன் தற்போது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக.
ஓசூரில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞரை வெட்டிய குமாஸ்தாவை போலீசார் மடக்கி பிடித்தனர்.
தேனி மாவட்டம் போடியில் நிலம் வாங்கல் கொடுக்கல் பிரச்சனையில் வழக்கறிஞர் கடத்தப்பட்ட
நெல்லை மேலப்பாளையம் கருங்குளம் அருகே பெயிண்டர் மணிகண்டன் என்பவர் வந்து நேற்று முன்தினம் இரவு வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில
அண்மை செய்தி, நெல்லையில் 2 சிறுவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவனை மற்றொருவன் விரட்டி வந்து அரிவாளால் வெட்டியிருக்கிறான். அரிவாள் வெட்டிற்கு பயந்து ஓடிய சிறுவன் சாலையில் சென்ற மூதாட்டியை கேடயமாக பயன்படுத்தி தப்பியிருக்கிறான்.
சில மணி நேரத்திற்கு முன்னால ஒரு செய்தி, மதுரை ஒத்தக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடையில வேலை செய்யற ஒரு பெண் தன்னை காதலிக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக சித்திக் அப்படிங்கிற ஒரு இளைஞர் அந்த பெண்ணை கொலை வரி தாக்குதல் நடத்துறாரு. அந்த வீடியோ காட்சிகள் சிசிடிவி மூலமாக இந்த செய்தி சேனல்கள்ல ஒளிபரப்பு. நேத்து என்னடானா ஒரு செய்தி, ஒரு பள்ளி ஆசிரியையை தனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக போய் அந்த தஞ்சாவூர்ல அந்த ஆசிரியை கழுத்துல வயிற்றுல எல்லாம் குத்தி ஒரு இளைஞர் வந்து கொலை செய்கிறார். அப்படியே பார்த்தா தினமும் ஒரு சாலை ஓர வியாபாரி மாமூல் கொடுக்கல அப்படின்னு அந்த பெண்ணுடைய கணவரை கொலைவெறி தாக்குதல். ஒரு வழக்கறிஞர் ஓசூர்ல ஒரு வழக்கறிஞரை பட்டப்பகல்ல அவ்வளவு பேர் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு கோர்ட் வளாகத்துல கொடூரமாக வெட்டி கொலைவெறி தாக்குதல் செஞ்சு அவர் சிகிச்சையில இருக்கிறார். ஒரு மருத்துவர் தன் தாய்க்கு முறையா சிகிச்சை அளிக்கல அப்படின்னு அந்த மருத்துவரை கத்தியால ஒரு இளைஞர் தாக்குதல் செய்கிறார். திருநெல்வேலியில ஒரு பெயிண்டர் மணிகண்டன் அப்படிங்கிறவரு கருங்குளத்தை சேர்ந்தவர், அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ரெண்டு சின்ன பசங்க திருநெல்வேலியில ரெண்டு ரெண்டு சின்ன பசங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை. ஒரு சின்ன பையனை இன்னொரு பையன் அருவாள் எடுத்துட்டு துரத்திட்டு ஓடுறான். ஒரு பையன் மேலப்பாட்டம்ங்கிற பகுதியில ஒரு 17 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன் தன்னுடைய தோட்டத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாப்ல. அந்த வழியா வந்த ஒரு கார் தன்னை இடிக்கிற மாதிரி வந்தோடனே இவர் கொஞ்சம் கோவப்பட்டு போக முடியாதா, ஓரமா பார்த்து போக முடியாதான்னு ஒரு கேள்வி கேட்டார். உடனடியாக கோவம் முற்றவங்க என்ன பண்றாங்கன்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் வீட்டுல தனியா இருக்கிற நேரம் பார்த்து ஒரு 7-8 பேர் வந்து பீர் பாட்டிலால அவன் மண்டையில அடிச்சு அருவா கத்தினால அவனை சரமாரியா வெட்டி தாக்கிட்டு போறாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் நம்புதாளை அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு ராட்டினம் ஓட்டக்கூடிய ஒரு நபர் முத்துக்குமார்.
அவரை ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் வந்து வெட்டி படுகொலை செய்யுது. 10 வயது பள்ளி சிறுமி, அவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது. அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் பழனி வலசை அப்படிங்கிற ஒரு பகுதியில 2 பேர், ஒரு ஆணும் பெண்ணும் இருசக்கர வாகனத்துல வரும்பொழுது பேசிட்டே வந்திருக்கிறாங்க. வர வழியில அந்த இடத்துல இருந்த ஒரு கும்பல், ஒரு நண்பர்கள் குழு அவங்கள கிண்டல் கேலி செஞ்சிருக்கு. அதற்காக தட்டி கேட்டிருக்கிறாங்க. ஒரு தகராறு. அப்படி தட்டி கேட்டவங்களை அருவா கம்பால தாக்குதல் நடத்திருக்கிறது அந்த கும்பல். அரியலூர்ல விக்ரமங்கலம் பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடம், அது ஒரு அரசு பள்ளி. அதுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்குள்ள சாதி சண்டை தொடர்ந்து இப்போ ஆயுதங்களை வச்சு அவங்க தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு செய்தி. சேலத்துல தீபாவளிக்கு பட்டாசு கொளுத்தி ஒரு பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய வீடு, ஒரு வீட்டுக்குள்ள இளைஞர்கள் போட்டு விளையாண்டு பிரச்சனை, அடிதடி, கலவரம். கள்ளக்குறிச்சியில தன் நண்பர் ஒன்னா சேர்ந்து மது அருந்தி இருக்கிறாங்க. தன் நண்பருடைய கழுத்துல இருக்கக்கூடிய அந்த செயினை பறிக்கிறதுக்காக நண்பனையே குத்தி கொலை செஞ்சிருக்கிறாரு ஒரு நண்பர். அதுக்கப்புறம் பெரிய குளத்துல ஒரு டீம், ஒரு திருட்டு கும்பல், அது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு திருட்டு சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கு. அண்மையில பிடிபட்டு அவங்க தங்க கட்டிகள் எல்லாம் புதருக்குள்ள பதுக்கி வச்சிருக்கிறாங்க. இதுவெல்லாம் ஏதோ ஓராண்டுகள்ல அல்லது 10 வருஷத்துக்கு முன்னால அப்படிங்கிற செய்தி தொகுப்பு அல்ல. சில தினங்களுக்கு, ஒரு 10-15 நாட்களுக்குள்ள ஒரு எடுத்துக்காட்டு. இது இல்லாம அனுதினமும் 10க்கும் மேற்பட்ட குற்றச்சம்பவங்கள் செய்திகளாக வெளிவருகிறது. வெளிவராத எத்தனையோ குற்றச்சம்பவங்கள் இருக்கு. போற பார்க்க பார்த்தா ஒவ்வொரு செய்தி சேனலும் இன்றைய தலைப்பு செய்திகள் அப்படிங்கிறத போல, இன்றைய உலக செய்திகள் அப்படிங்கிறத போல, இன்றைய முக்கிய செய்திகள் அப்படிங்கிறதை போல, இன்றைய கொலை செய்திகள், இன்றைய கொள்ளை செய்திகள், இன்றைய அடிதடி சம்பவங்கள், இன்றைய பலாத்கார செய்திகள், இன்றைய சாதி சண்டை அப்படின்னு தலைப்பு வச்சு போடணும். நாட்டுல இவ்வளவு அமளி துமளி நடந்துகிட்டு இருக்கு, அமைதியின்மை நிலவிக்கிட்டு இருக்குது, பட்டப்பகலில் வெட்டி படுகொலைங்கிற செய்தி அனுதினம் தினச்செய்தியாக வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் 2026ஆம் ஆண்டு நடக்க போற சட்டப்பேரவை தேர்தலுக்கு தேர்தல் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கிறார். அது சட்டவிரோதம் ஒரு பக்கம். மறுபுறம் இவ்வளவு அமைதியின்றி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் பெருமை என்ன, பீற்றல் என்ன, தலை நிமிருது தமிழகம்னு பாடல்கள் என்ன, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தங்கம் அப்படியே வைரம் வைடூரியம் எல்லாம் வீடுதோறும் அமைதி வெள்ளம் பொங்குது அப்படின்னு அளப்பறை என்ன, மகனுக்கு பட்டாபிஷேகம் என்ன, ஒரே கூத்தும் கும்மாளம். நடக்கக்கூடிய இந்த கொடுமைகளையும் கோர சம்பவங்களையும் பார்த்தால் தமிழகம் சாமானியர்கள் வாழ்வதற்கு உகந்த மாநிலம் தானா? மாநிலம் இல்லை. அப்படியான சூழல் இருக்கு. பொம்மை முதல்வராக ஸ்டாலினும் மாவட்டத்திற்கு ஒரு குறுநில மன்னர்களை போல, இந்த ஆங்கிலேயர்கள் காலத்துலதான் பாளையப்பட்டுகள் இருக்கும், அந்த மாதிரி மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர், மூத்த நிர்வாகி, கட்சியினுடைய அசைக்க முடியாத தூண்களாக மாவட்டத்திற்கு ஒரு தூணை நிறுத்தி வச்சுட்டு அந்த தூண்கள் தான் குறுநில மன்னர்கள். நல்லா இருந்த தமிழ்நாடும் என்னமோங்கிற மாதிரி எவ்வளவு பாரம்பரியம் மிக்க இந்த தமிழகம் தற்போது எவ்வளவு கேவலமான சாதியை ஒழிச்சங்கிறாங்க, திராவிட மாடலுங்கிறாங்க, திராவிட மண்ணுங்கிறாங்க, பெரியார் பூமிங்கிறாங்க. என்னதான் நடந்துச்சுன்னு தெரியல. இன்றும் தினச்செய்தியாக சாதி சண்டையும் சாதி கொலைகளும் வன்முறையும் பெண்களின் மீதான அத்துமீறல்களும் திருட்டும் கொள்ளையும் கொள்ளையும் இவ்வளவும் தினச்செய்தியாக வந்துட்டு இருக்கிற நேரத்திலும் கூட இது பாரம்பரியமான திராவிட மண், பெரியார் பூமி அப்படின்னு மாறுதட்டுறது எவ்வளவு அபத்தம், எவ்வளவு அசிங்கம். இதில் தேர்தல் வேலை ஒரு கேடு. ஏற்கனவே தேர்தலில் ஓட்டு போட்ட மக்கள் அனுதினமும் செத்து மடிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் பெருமை பீத்தி கொண்டு ஸ்டாலின் வந்து தேர்தல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். மக்கள் தனது தவறை உணர்ந்து விட்டார்கள். 2021ஆம் ஆண்டு திமுக வந்து ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அனுதினமும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்திட்டு இருக்குங்கிறதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மீண்டும் வந்து காசுகளை கொடுத்து, பரிசு பொருட்களை கொடுத்து, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்தி விடலாம், எத்தனை கொலை கொள்ளைகள் பின்னால் நடந்துட்டு இருந்தாலும் நமக்கு தேவை அந்த அரியாசனம் தான் அப்படிங்கிற நோக்கத்துல இன்னும் வந்து பகல் கனவுல இருக்கக்கூடாது ஸ்டாலின். கொஞ்சமாவது பொறுப்புணர்ந்து தான் வகிக்கக்கூடிய பதவி என்பது முதல் அமைச்சர், இந்த மாநிலத்தினுடைய முதல் அமைச்சர், அந்த பொறுப்பை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும். கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறது, டிசைன் டிசைனா பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிறது, போட்டோஸ் நடத்துறது, வீடியோ எடுத்துக்கிறது, அதுல ரீல்ஸ் போட்டு என்ஜாய் பண்றது, இவ்வளவு லைக்ஸ் வந்துருச்சு அவ்வளவு லைக்ஸ் வந்துருக்கு. You are not a college student. நீங்க இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர். நேரடியாக உங்கள் கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்குங்கிறதுக்கு இதுதான் அந்த நேரடி கட்டுப்பாட்டு லட்சணமா? அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. மத்த மத்த மாநிலத்துக்காரன் துப்புறான். ஒரு காலத்துல வட மாநிலங்கள்ல தான் செய்தி வரும், அது கேள்விப்பட்டிருப்போம். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு கொலை பண்ணிடுவாங்க, 10,000 ரூபாய்க்கு கொலை பண்ணிடுவாங்க. இங்க நண்பனுடைய கழுத்துல போட்டுக்கிற செயினுக்காக கொலை நடக்குது, என்னை கட்டிக்கலங்கிறதுக்காக குத்தி கொலை பண்றான், என்னை காதலிக்கிறங்கிறதுக்காக இழுத்து போட்டு அடிக்கிறான். என்ன சட்ட ஒழுங்கு? சந்தி சிரிக்கிறது சட்ட ஒழுங்கு. கொஞ்சம் கூட வெக்கமானம் இல்லாம பெருமை பெற்றுறதை நிறுத்திட்டு இனியாவது காவல்துறைக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து காவல்துறையை பார்த்தால் ஒரு அச்சம் வரணும், காவல்துறையின் மீது நம்பிக்கை வரணும். காவல்துறையை கட்டி போட்டு தங்களுடைய வசதிக்காக தங்களுடைய அமைச்சர்கள் மீது, தங்களுடைய அமைச்சர்களுக்கு ஆதரவானவர்கள் மீது, தங்கள் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஆதரவாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கும் அந்த பொறுப்பு அமைச்சருக்கும் அந்த மூத்த திமுக நிர்வாகிக்கும் விசுவாசம் காட்டுறது. அண்மையில் சென்னையில வந்து நாங்கள் ஒரு போராட்டம், ஒரு பேரணி, ஜனநாயக பேரணி, அதற்கு என்ன பாடுபடுத்தி நாங்கள் ஏதோ பெரிய AK-74 வச்சு எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்த போறது மாதிரியும், அணுகுண்டுகளை சுமந்து மனித வெடிகுண்டுகளாக மாற போறது போலையும் எத்தனை கட்டுப்பாடுகள், எவ்வளவு துன்புறுத்தல்கள். ஒரு பேரணியை ஒரு மணி நேரம் நடத்தி விட்டு நாங்கள் பாட்டு நடத்திட்டு போயிருப்போம். எங்களை அதற்கு கூட அனுமதிக்கல. அவ்வளவு கட்டுப்பாடான, அவ்வளவு அமைதி சீர்குலைஞ்சிருங்கிற அவ்வளவு முன்னேற்பாடு, முன்னெச்சரிக்கை, அப்படி இருக்கக்கூடிய காவல்துறை, அப்படி இருக்கக்கூடிய அரசு, எவ்வளவு அசிங்கம், கேவலம்.